Hello friends, welcome back to Tamil Display. இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான நம்பவே முடியாத சில விசித்திரமான வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே இந்த வீடியோவில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுது. இந்த ரோடு எப்போ உடையலாம் அப்படின்னு காத்திருக்குது. ஆனால் அதையும் மீறி இங்கே ஒரு டெம்போ இந்த பக்கம் வந்து சேர்ந்தாச்சு. இதை பின்னாடி பார்த்துட்டு இருந்த இன்னொரு டெம்போ நம்மளும் போயிடலாம் அப்படின்னு வேகமாக வருது. ஆனால் இது ஒரு அதிர்ஷ்டமான நேரம் அப்படி தான் சொல்லணும். இந்த வண்டி அந்த பக்கம் போய் அடுத்த நொடியே ரோடு தாறுமாறாக உடஞ்சி சுக்குநூறாக போயிடுச்சு. எப்படியோ ரெண்டு வண்டியும் தப்பிடுச்சு அப்படித்தான் நினைக்கணும். இதே மாதிரி தான் இங்கே இந்த வீடியோவில் ரொம்ப நீளமான ஒரு ட்ரக் வந்துட்டு இருக்கிறத பார்க்குறோம். ஆனால் அடுத்த நொடியே இந்த ட்ரக் அப்படியே அப்பளம் மாதிரி நொறுங்கி போச்சு. நல்லா இருந்த ட்ரக் திடீர்னு எப்படி இப்படி ஆச்சு அப்படின்னு நினைக்கிற மாதிரி சம்பவம் தான். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் வண்டியை தள்ளிட்டு ஒருத்தர் போயிட்டே இருக்கிறாரு. அடுத்த செகண்டே இப்படி ஒரு சம்பவம் நடக்கும்னு நினைச்சு கூட பார்க்கல. நல்லா கம்பீரமா நின்றுட்டு இருந்த ரெண்டு மரங்கள் ஒரேடியா சரிஞ்சு கீழே விழுது. அது அந்த பக்கமா விழுந்ததுனால இவர் நல்லபடியா நிக்கிறாரு. அடுத்தது இங்க இந்த வீடியோல சிவப்பு நிறத்துல ரொம்ப நீளமா வர ஒரு ட்ரக்கை தான் பாக்குறோம். இந்த வண்டி நிறைய எங்கிருந்தோ தேங்கி இருந்த தண்ணி எல்லாம் உறிஞ்சி எடுத்து சேர்த்து கொண்டு வந்துட்டு இருக்கு. இங்கே நிலைதடுமாறி வண்டி தலைகீழ விழுந்தது மட்டும் இல்ல, அப்படியே உடஞ்சி உள்ள இருந்து அவ்வளோ தண்ணி வெளியே வந்துடுச்சு. ஒரு பெரிய வண்டி இப்படியெல்லாம் ஆகுமா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. பக்கத்துல ஒருத்தர் இது எப்படி நடந்தது அப்படின்னு வேடிக்கை பார்த்துட்டு நிக்கிறாரு. இதே மாதிரி இங்க இந்த வீடியோல ஒரு பெரிய கட்டிடம் சுக்குநூறா நொறுங்கி கீழே விழுறதை தான் பாக்குறோம். இது எல்லாத்துக்கும் ஒரு நிமிஷம் கூட ஆகல. வெறும் புகையும் புழுதியும் தான் வெளியே வந்தது. திரும்பி பார்த்தா அந்த கட்டடம் இருந்ததுக்கான அடையாளமே இல்லை. இயற்கை எந்த அளவுக்கு வேகமானது அப்படின்னு இதை பார்க்கும்போதே தெரிஞ்சுக்கலாம். மாதிரி தான் எங்க இந்த வீடியோல முதல்ல தீப்பொறி கிளம்புற மாதிரி இருந்தது. அந்த தீப்பொறி கொஞ்சம் கொஞ்சமா பெரிய தீயா மாறிடுச்சு. ஒரு கட்டத்துல அந்த மரமே தீ பிடிக்கிற அளவுக்கு அவ்வளவு வேகமா தீ பரவி இருக்கு. அந்த பச்சை இலையும் சேர்ந்தே தான் எரியுது. ஒரு சின்ன தீப்பொறி கடைசியில எந்த அளவுக்கு ஆகிருது. அடுத்தது இங்க இந்த வீடியோல நல்லா இருக்கிற ஒரு சாலையை தான் பாக்குறோம். ரோட்ல எல்லாரும் அமைதியா போயிட்டு இருக்கிறாங்க. ஆனா திடீர்னு இந்த ரோடே இப்படி தாறுமாறா கிளம்பி வரும்னு நினைச்சு கூட பார்க்கல தான். இந்த ரோடை தகர்ந்து உள்ள இருந்து தண்ணியெல்லாம் கூட வெளியே வர ஆரம்பிச்சிருந்தது. அமைதியா இருந்த இடம் கொஞ்ச நேரத்துல வேற மாதிரி மாறிடுச்சு. இதே மாதிரி இங்க இந்த வீடியோல ஏதோ ஒரு சம்பவம் நடக்க போகுது அப்படின்னு எல்லாருமே காத்திருக்கிறாங்க. ஆனா அந்த சம்பவம் இவ்வளவு பெருசா ஆக போகுது அப்படின்னு யாருக்கும் தெரியல. கொஞ்சம் தள்ளி நிக்கிறதே நல்லதுதான். 2-3 பெரிய பாறாங்கல் வேகமா வந்து ரோட்ல விழுந்திருக்கு. அதுக்கப்புறம் தான் எல்லாரும் ஓட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இதே மாதிரி இங்கே இந்த வீடியோவில் டெம்போல ஒரு பெரிய பொருளை தூக்கிட்டு போகிறத பார்க்குறோம். உயரமான பொருட்களை தூக்கிட்டு போகிறதுல பிரச்சனை இல்லை. ஆனால் நடுவழியில் இந்த மாதிரி ஏதாவது தடை இருந்தது அப்படின்னா அந்த பொருள் தட்டியே வண்டியே தலைகீழ விழுந்துடுச்சு. நடுவழியில் இவ்வளோ பெரிய போஸ்டரெல்லாம் கட்டி வச்சிருக்கிறாங்க. நினச்சி பார்க்காத விஷயம் தான். இதே மாதிரி இங்கே இந்த வீடியோவில் வண்டி வேகமாக போயிட்டு இருக்கிறத பார்க்குறோம். அவ்வளோ வேகம் இந்த பக்கம் ஒரு பெரிய ஆறே ஓடிட்டு இருக்கு. நல்ல மழை பெஞ்சி அந்த ரோடே வழுக்கிற நிலமையில தான் இருக்கு. போன வேகத்தில் அப்படியே நிலதடுமாறி இந்த பக்கமாக திரும்பி எப்படியோ ரோட்டில் தான் நிற்குது. ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டமான நேரம் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த மாதிரி ஆயிடுச்சு. ரோட்ல நின்று ஒருத்தர் தான் திக்கு முக்காடி போயிட்டாரு. எங்க இந்த வீடியோல கூண்டுக்குள்ள இருக்கிற ஒரு புலியை தான் பாக்குறோம். கூண்டுக்கு வெளியே ஒருத்தர் நிக்கிறாராம். இந்த புலியால அமைதியா இருக்க முடியல. வேகமா ஓடி வந்து அவரை பிடிக்கலாமா அப்படின்னு கூண்டுக்குள்ளே ஓடிட்டு இருக்கு. அடுத்தது இங்க இந்த வீடியோல வித்தியாசமா பொருட்களை இழந்தவங்களை தான் பாக்குறோம். இங்கே ஒரு லேடி நடந்து போயிட்டு இருக்கிறாங்க. எதிரில் பைக்கில் வந்தவர் வண்டியை நிறுத்திட்டு அப்படியே அந்த லேடியோட ஹேண்ட்பேக்கை வாங்கிக்கிறாரு.
இது எதிரில் காரில் வந்த ஒருத்தர் பார்த்துட்டாரு. வந்த வேகத்தை அப்படியே பைக் மேலே வண்டியை விட்டு திரும்ப திரும்ப மோதவும் வேற வழியே இல்லாமல் அந்த ஹேண்ட்பேக்கை அதிலே போட்டுட்டு அப்படியே பைக் எடுத்துட்டு ஒரே வேகமாக போயிட்டாராம். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் மேலே இருக்கிற இந்த வீட்டில் திருடுறதுக்காக வந்த திருடன் உள்ள ஆள் வந்ததுனால எங்கே போகிறதுன்னு தெரியாமல் கடைசியில் இந்த ஜன்னல் பக்கமாக வந்திருக்கிறாரு. ஆனால் இங்கே இறங்குறதுக்கும் வழியில் வேற வழியே இல்லாமல் மேலே இருக்கிற திருடனை கண்டுபிடிச்சாச்சு. இப்போ திருடனை மேலே போய் பத்திரமா கூட்டிட்டு வர வேண்டியது ஆயிடுச்சு. கையும் களவுமா மாட்டுறதுன்னு சொல்லுவாங்க, அது கரெக்ட் ஆயிடுச்சு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பைக் எடுத்துட்டு போகும்போது முகம் தெரியக்கூடாது அப்படின்னு தலை மேலே ஒரு பையை தூக்கி போட்டுட்டு பைக் மேலே ஏறினாரு. ஆனால் அந்த நேரம் பார்த்து காத்து வேகமாக வீசவும் பை அப்படியே பறந்து போயிடுச்சு, முகமும் தெரிஞ்சிடுச்சு, கேமரால பதிவாயிடுச்சு. வேற என்ன செய்ய, பைக்கை விட்டுட்டு நடந்து போக ஆரம்பிச்சாச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோல இந்த வீட்டில் இருக்கிற பல்பை எப்படியாவது கழட்டிட்டு போயிடலாம் அப்படின்னு திண்ண மேலே ஏறி நின்று எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்கிற ஒருத்தரை தான் பார்க்குறோம். நினைச்ச மாதிரியே பல்பை கழட்டிட்டு மெதுவாக நடக்க ஆரம்பிச்சாச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோல கடைக்கு பொருள் வாங்குறதுக்காக வந்தா கடையில் இருக்கிற ஆள் நல்லா தூங்கிட்டு இருக்கு. அந்த ஆள் பார்த்துட்டு இருந்த போனும் ஓடிட்டே இருக்குதான். கடைக்கு ஆள் வந்த சத்தம் கூட கேட்காம அவ்வளவு தூக்கம். சரி வந்ததுக்கு எதையாவது எடுத்துட்டு போகணுமே அப்படின்னு அங்கிருந்து போனை எடுத்துட்டு வேகமா ஓட ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா எல்லாமே கேமரால பதிவாயிருக்கு அப்படிங்கிற விஷயம் தான் தெரியல. அடுத்தது இங்க இந்த வீடியோல ரொம்ப ரொம்ப விசித்திரமான ஒரு சம்பவத்தை தான் பாக்குறோம். இங்க ஒருத்தர் நடந்து வந்துட்டு இருக்கிறாரு. இங்க இந்த வீட்டுக்கு முன்னாடி நிறைய துணி காய போட்டிருக்கிறாங்க. யாராவது பாக்குறாங்களா அப்படின்னு அங்கங்க பார்த்துட்டு அதுல ஒரு துணி எடுத்து பாக்கெட்ல வச்சு கொண்டு போறாரு. பார்க்கறதுக்கே நம்ப முடியாத ரொம்ப விசித்திரமான பழக்கம் தான். அடுத்தது இங்க இந்த வீடியோல நோட்டமிட்டு இந்த இடத்துல நின்றுட்டு இருந்தவர் திடீர்னு ரோட்ல நிறைய ஆட்கள்லாம் போறதை பார்க்கும்போது நம்மளை எதுவும் நினைச்சிடக்கூடாது அப்படின்னு அந்த இடத்துல நின்று எக்ஸசைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாராம். இந்த நடுராத்திரியில யார் உடற்பயிற்சி பண்ணுவா அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான் இருந்தாலும் அந்த இடத்துல நிக்கிறதுக்கு ஒரு காரணம் வேணும்ல, அதுக்காக எதையோ பண்ணி சமாளிச்சுட்டு அந்த இடத்த விட்டு போயிருக்கிறாரு. அடுத்த நாள் இதை கேமரால பார்க்கும்போது தான் இந்த மர்ம நபரோட நடமாட்டம் தெரிஞ்சிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியாக கேமராவில் பதிவான நம்பவே முடியாத சில வீடியோஸ் தான் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.